Ayodhya யில் Ramar கோயில் திறக்கப்பட்டுள்ள நிலையில் கண்கள் திறக்கப்பட்ட ராமரின் புகைப்படங்கள் வெளியாகி தற்போது சமூக வலைதளத்தில் அது வைரலாகி வருகிறது. ராமரின் நெற்றியில் இருக்கும் நாமம் கவனம் பெற்றுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் கோயிலின் கருவறை உள்ளே Ramar Silai கிரேன் உதவியுடன் வைக்கப்பட்டது. இதன் புகைப்படம் தற்போது வெளியாகியுள்ளது. கையில் வில் அம்பு எதுவுமின்றி சாந்தமான தோற்றத்துடன் கருநிற கல்லில் இந்த சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறுவன் வடிவத்தில் குழந்தை Ramar சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பாலக Ramar சிலை வடிவமாகும். Ramar சிலையின் மேல் தென்கலையின் நாமம் போடப்பட்டு உள்ளது என சிலர் கூறி வருகின்றனர். சிலர் இது பொதுவான நாமம் என்கின்றனர். பொதுவாக வட மாநிலங்களில் தென்கலை மட்டுமே இருக்கும். வடகலை பிரிவு பெரும்பாலும் தென்னிந்தியாவில் தான் அதிகம் இருக்கும். வடகலை சமஸ்கிருத பாரம்பரியத்தின் அடிப்படையில் வடகலை சம்பிரதாயத்தை ராமானுஜர், வேதாந்த தேசிகர் உருவாக்கினர். அதேபோல் பிள்ளை லோகாச்சாரியா தென்கலை பிரிவின் நிறுவனராகவும் மணவாள அல்லது வரவரமுனி அதன் மிக முக்கிய தலைவராகவும் கருதப்படுகிறார்கள். இதில் தென்கலை நாமம் ஷார்ப்பாக முடியும், வடகலை நாமம் வளைந்து ஷார்ப் இல்லாமல் முடியும். இப்போது Ramar சிலையில் நாமம் தென்கலை நாமம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சிலரோ இது இரண்டுமே இல்லை, நாமம் ஷார்ப்பாக முடியாமலும் வளைவாக முடியாமலும் சதுரம் போல முடிகிறது, அதனால் இது பொது நாமம் என குறிப்பிடுகின்றனர்.